வணக்கம். லண்டன் பாமுகம் தொலைக்காட்சிக்கு வியாழவார கவி. வணக்கம் நடாமோகன் அவர்களே, வாணிமோகன் அவர்களே, கவி நெஞ்சம் கொண்ட திறனாய்வாளர்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு குடும்பத்திலிருந்து சிவருபன் சர்வேஸ்வரி. எனது கவி விவசாயம். பாடுபட்டவன் பாட்டாளி, பகிர வைப்பவன் உழைப்பாளி. பாடுபட்டவன் பாட்டாளி, பகிர வைப்பவன் உழைப்பாளி. தோட்டம் செய்பவன் விவசாயி, விற்று விட்டால் அவன் முதலாளி. தோட்டம் செய்பவன் விவசாயி, விற்று விட்டால் அவன் முதலாளி. காடும் மேடும் திருத்தி நின்று கஷ்டப்பட்டு பயிர் வளர்த்து வீடும் நாடும் வளம் பெறவே பெற்று தருபவன் விவசாயி. ஆளும் செல்வம் அவனிடமே ஆட்சி செய்து நிற்பானடி. வயிறு புடைக்க நாமுன்ன நாளும் அவனே தருவானடி. போற்றி பாடு தங்கமே ஏற்றி வளர்ப்பான் விவசாயி. போற்றி பாடு தங்கமே ஏற்றி வளர்ப்பான் விவசாயி. தாழ்வு அற்று போகாமல் பொருண்மியம் நம்மை கை சேரும். காலை தொட்டு மாலை வரை, காலை தொட்டு மாலை வரை மகிழ்வாகவே களனியிலே காலை வைத்து கடமையிலே வென்று நிற்பான். களனியிலே காலை வைத்து கடமையிலே வென்று நிற்பான். சேற்றில் காலும் வைக்கவில்லை எனின் பெண்ணே, சேற்றில் காலும் வைக்கவில்லை எனில் பெண்ணே, சோற்றில் கையுமோ இல்லவே இல்லையடி. சோற்றில் கையுமோ இல்லையே இல்லையடி. நன்றி, வணக்கம்.